தென்காசியில் நடந்த ஆணழகன் போட்டி மிஸ்டர் தென்காசி ஆணழகன் பட்டத்தை வென்ற ஆலங்குளத்தை சேர்ந்த முருகானந்தத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல்கிஷோர் மிஸ்டர் தென்காசி பட்டத்தை வழங்கினார். தென்காசி மாவட்ட அமைச்சூர் பாடி பில்டிங் அசோசியேஷன் மற்றும் பாரத் உடற்பயிற்சி கழகத்தின் 46வது ஆண்டு விழாவை முன்னிட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் மிஸ்டர் தென்காசி ஆணழகன் போட்டி தென்காசியில் உள்ள தனியார் திருமண மகாலில் இன்று நடைபெற்றது. ஆணழகன் போட்டிக்கு அமைச்சூர் பாடி பில்டிங் அசோசியேஷன் செயலாளர் குத்தாலிங்கம் தலைமை வகித்தார். போட்டிகளை அசோசியேஷன் தலைவர் பூங்குன்றன் வேலாயுதம், சௌந்தர்யா டவர் உரிமையாளர் சுப்பிரமணியன், மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் ராஜேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் நடுவர்களாக போஸ், சுதன், வீரகுமார், அஷார், முருகப்பெருமாள், ராம்சங்கர், சபரி ஆகியோர் பணியாற்றினார்கள். இந்த போட்டிகளில் 50, 55, 60, 65, 70, 75, 80 ஆகிய உடல் எடை பிரிவுகளில் தென்காசி மாவட்டத்திற்குட்பட்ட உடற்பயிற்சி கூடங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட கட்டழகு இளைஞர்கள் பங்கேற்று தங்களது கட்டுடல் அழகை காண்பித்து பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தவர்களை தேர்வு செய்தனர். இந்த ஆணழகன் போட்டியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரிவில் ஒருவர் மட்டுமே பங்கேற்று மற்ற இளைஞர்களுக்கு சவால் விடும் வகையில் தனது திறமையை வெளிப்படுத்தி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். ஆணழகன் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் பங்கேற்று முதல் பரிசையும் மிஸ்டர் தென்காசி பட்டத்தையும் வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கினார். விழாவில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோருக்கு அசோசியேஷன் சார்பில் மக்கள் சேவகர் விருது வழங்கப்பட்டது. ஆணழகன் போட்டியில் மிஸ்டர் தென்காசியாக ஆலங்குளம் பிரெண்ட்ஸ் உடற்பயிற்சி கழகத்தை சார்ந்த முருகானந்தம் முதல் பரிசையும் 5000 ரூபாய் பரிசு தொகையையும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றார். கடையநல்லூர் நேஷனல் ஜிம்முக்கும் 10,000 ரூபாய் பரிசு தொகையும் பெற்றது. தொடர்ந்து வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களையும் நகர்மன்ற தலைவர் சாதி, தேசிய நடுவர் முத்தையா, தேசிய விளையாட்டு வீரர் முத்துப்பாண்டி ஆகியோர் வழங்கினார்கள். தென்காசியில் நடந்த மிஸ்டர் தென்காசி ஆணழகன் போட்டியில் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் திரளாக கலந்து கொண்டு போட்டியை ஊக்கப்படுத்தினர்.
கீழே உள்ள போறீங்க பாருங்க. 20 வயதில் அப்படியே நான் சொல்ற பழமொழி கேளுங்க. ஏய், இல்லையா தெரியல. 20 வயதில் அழகா இருப்பதை விட 60 வயதில் ஆரோக்கியமாக அழகு அழகு சூப்பர். 40 வயதுக்கு மேல ஜிம்முக்கு போறது பெரிய விஷயங்க. ஸ்டேஜ் ஏறுறது அதை விட கஷ்டம். மிஸ்டர் ராமகிருஷ்ணன் வந்து மயில் ராஜா, மயில் ராஜா ஜிம்மில் இப்ப எப்படி எழுதியிருக்காங்க.
நன்றி.